மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை உயர்த்திட வழங்கிட கோரி திருப்பத்தூரில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூரில் ஆந்திர மாநிலத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் மாதாந்திர உதவித்தொகையைப் போல தமிழ்நாட்டிலும் உயர்த்தி வழங்கிட கோரி தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய அளவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களை முற்றுகையிட்டு போராட்டங்கள் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக திருப்பத்தூர் ஆட்சியர் அலுவலகத்தை நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் போராட்டக்காரர்கள் கோஷமிட்டனர். ஆந்திர மாநிலத்தில் ஊனத்தின் தன்மையை பொறுத்து மாதந்தோறும் ஆறாயிரம், பத்தாயிரம், பதினைந்தாயிரம் என உதவித்தொகை வழங்கப்படுகிறது. வளர்ச்சி பெற்ற மாநிலங்களில் எட்டாவது இடத்தில் உள்ள ஆந்திர அரசு இதனை வழங்கும் நிலையில் வளர்ச்சி பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ள தமிழ்நாடு அரசு இதனை உயர்த்தி வழங்காதது நியாயமற்றது என போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். மேலும் கடந்த ஒரு ஆண்டில் தமிழகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் நான்கு முறை மிகப்பெரிய அளவில் போராட்டங்களில் பங்கேற்றும் தமிழக அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அவர்கள் கூறினர். பின்னர் போராட்டத்தில் கலந்து கொண்டோர் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவள்ளியை நேரில் சந்தித்து தங்களின் கோரிக்கைகளை சமர்ப்பித்தனர். இதன் பேரில் ஆட்சியர் மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகள் அரசு சார்பில் பரிசீலனை செய்யப்படும் என்றும் தேவையான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் என்று உறுதியளித்தார். இந்த போராட்டத்தில் டிஏஆர்ஏ டிடிஏசி அமைப்பினர் மற்றும் பல்வேறு மாற்றுத்திறனாளி சங்க உறுப்பினர்கள் பங்கேற்று தங்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தினர். திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி செய்தியாளர் சி.ரமேஷ்.
முற்றுகை போர், முற்றுகை போர், முற்றுகை போர், முற்றுகை போர். உரிமை காக்க, உரிமை, உரிமை காக்க முற்றுகை போர். உரிமை காக்க.
மாண்புமிகு முதல்வரே, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? வாக்களித்தோர் கேட்கிறோம், வாக்களித்தோர் கேட்கிறோம், வாக்களித்தோர் கேட்கிறோம், வாக்களித்தோர் கேட்கிறோம். உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு. ஆயிரத்தி ஐநூறு உதவி தொகையை ஆயிரத்தி ஐநூறு உதவி தொகை ஆறாயிரமாக உயர்த்தி கொடு. ஆயிரத்தி ஐநூறு உதவி தொகையை
நிர்வாகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வந்து அரசு சார்ந்து வைப்பாங்க. இவங்க அரசுக்கு வேலை செய்தாலும் அவர்களுக்கு நற்பெயர் கெட்ட பெயர் வந்துடக்கூடாது என்பது அரசு காவல்துறை மீது இல்லை. அரசு யாராக இருந்தாலும் நான் கூட நீங்கள் கூட தலைமையில் இருந்தால் அப்படி தான் வரும். அதை நம்ம உடைச்சி எறியணும் அப்படின்றது ஒன்று. இன்றைக்கி மாவட்ட ஆட்சியர் வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. டிமாண்டை பேசுவோம், அவங்ககிட்டயே ரெக்வஸ்ட் பண்ணுவோம்.
நம்மளை நம்ம என்ன சொல்கிறோன்னா, நம்மளை அரெஸ்ட் பண்ணி நம்ம மீது இந்த சங்கத்தின் மீது கேஸ் போடணும். யாரும் சொல்லுவாங்களா அது மாதிரி என் மேலே கேஸ் போடுன்னு? ஆனால் நம்மக்கிட்ட உரிமைகள் வந்து அரசாங்கம் மறுக்கப்படுகிறது என்பதனால நம்ம எங்கள் மேலே கேஸ் போடுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஒட்டுமொத்தமாக என்னுடைய இப்போ மேம் கிட்ட கூட பேசினேன், மேலேருந்து வர டிஆர்ஓ கோட்டாட்சியர்
இப்போ அந்த யூனிசெஃப் முடிஞ்சதுனால இப்போ ரெகுலராக இனிமேல் அதை கண்டினியூ பண்ணுவோம். இப்போ நம்ம அந்த ஹெல்த் கேம்ப்னால உங்களுக்கு தெரியும், அங்கேயே வச்சு கார்டு கொடுத்துட்டு இருந்தோம்.
அது ஒன்று. ஆமாம் சரி.
இப்போ சொல்லிட்டோம்னா இந்த மாசத்துல இருந்தே இந்த மாசத்துல இருந்து ரெகுலராக
இன்னொன்று, மற்ற மாவட்டங்கள் வந்து மெடிக்கல் கேம்பிங் வந்து இதில் நடத்துகிறாங்க, ஜிஹெச்.
பழைய எந்த இதை சொல்றீங்க? ஸ்பெஷல் இப்போ உள்ள நலங்காக்கும்
அது அது தனியாக நடத்துறாங்க.
செப்பரேட் மெடிக்கல்
அது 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 அங்கே நடத்துகிறோம். ஆமாம், அது ஒன்று. வேலூரில் என்ன நடந்ததுன்னா, டாக்டர்ஸ்க்கு இடம் இல்லாத ஒரு பல பல வருஷமாக இருக்குது.
வேலூர்ல விடுங்க, நம்ம மாவட்டத்துல என்ன சொல்லுங்க?
இல்லை நானே ரெண்டு மாவட்டம் அவங்க தான் படியில் தான் தங்கிட்டு இருந்தாங்க. மேம் கிட்ட பேசி அவங்க அவங்க மூலியமாக மாற்றுத்திறனாளிகள் கேம்ப் தேவையான
அதே மாதிரி ஜிஹெச்லயும் ஒரு
வாரத்தில் புதன் வெள்ளிக்கிழமை ரெண்டு நாள் கேம்ப் நடக்குது. உங்களுக்கு
திருப்பி ஆரம்பிச்சிருச்சு. அதாவது உங்களுக்கு தெரியும், அந்த கேம்ப்னால அங்கேயே மனு வாங்கிட்டு இருந்தோம், எல்லாம் கார்டு ரெனியூவல் அங்கே வந்தாங்க. இப்போ திருப்பி நம்ம இங்கேயே ஆரம்பிச்சிட்டோம்.
மேம், இன்னொன்று நீங்கள் அரசு கவனிச்சு உதவித்தொகை வந்து ரெண்டு வருஷம்லாம்
சரி, செக் பண்ணிடலாம். இல்லை யாராவது இருந்தாங்கன்னா பேர் மட்டும் கொடுங்க, லிஸ்ட்டாக கூட நம்ம மாவட்டத்தில் பேர் கொடுங்க, நம்ம செக் பண்ணிடலாம்.
தமிழ்நாடு முழுவதும் இருக்குது, நம்ம மாவட்டம் அரசாணை போட்டாங்க, அது இருக்குது.
வரல என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி.
இப்போ புதுசாக பதிவு பண்ணும்போதும் அது என்ன?
அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு முன்னா முன்பாக உதவித்தொகையை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு முன்பாக ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி திறனாளிகள் பங்கேற்கக்கூடிய போராட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் உங்களுடைய கோரிக்கையை தமிழக அரசுக்கு பரிந்துரைப்பதாகவும் உறுதியளித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே மாவட்ட ஆட்சித்தலைவர் பரிந்துரையின் அடிப்படையில் தமிழக அரசு இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்டத்துடைய மிக முக்கியமான நோக்கம் என்பது மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போருக்கான சலுகைகளை அரசாங்கம் வழங்க வேண்டும். குறிப்பாக இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மாற்றுத்திறனாளிகளுக்கு, சாதாரண மாற்றுத்திறனாளிகளுக்கு அறிவித்திருக்கிறார்கள். கூடுதலான பாதிப்பு உள்ளக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு இரண்டாயிரம் ரூபாய் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இது உயர்த்தப்பட வேண்டும். ஆந்திரா போன்ற கர்நாடகா போன்ற மாநிலங்களில் அடிப்படையிலேயே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய், இரண்டாவது வகை மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்தாயிரம் ரூபாய், எல்லா விதத்திலும் பாதிக்கப்பட்டிருக்கிற மிகவும் ஊனமுற்ற பாதிக்கப்பட்டவர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் என்பது வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டு அரசை விட ஆந்திர மாநிலம் ஒன்றும் வளர்ச்சி பெற்ற மாநிலம் கிடையாது. அதை விட வளர்ச்சி பெற்ற மாநிலம் தமிழகம். தமிழகம் நினைத்தால் கண்டிப்பாக கொடுக்க முடியும் என்பதுதான் இந்த போராட்டத்துடைய கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை. அதை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பது இந்த போராட்டத்துடைய முன்வைக்கிற கோரிக்கை. இரண்டாவது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய மகாத்மா காந்தி தேசிய வேலை உத்தரவாத சட்டத்தின் மூலமாக அனைவருக்கும் ஒரு ஏழு மணி நேர வேலை என்று சொன்னால் மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு மணி நேர வேலையை மட்டும்தான் உத்தரவாதப்படுத்தி முழு சம்பளத்தை கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறது. அது விதியே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த விதிமுறை என்பது தமிழகத்தில் இன்னும் அமல்படுத்தப்படலை. அது அமல்படுத்தப்படணும். அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஜாப் கார்டு கொடுக்கணும். அவர்களுக்கு நூறு நாள் வேலையை அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து செய்யக்கூடிய வகையில் உத்தரவாதப்படுத்தி ஊதியத்தை முழுமையாக கொடுத்தால் அவர்களுடைய வாழ்க்கை ஓரளவுக்கு சிறப்பாக நடத்த முடியும் என்ற கோரிக்கை முன்வைத்திருக்கிறார்கள். இவருடைய கோரிக்கையை தமிழக அரசு செவிமடுக்க வேண்டும், நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு கால அவகாசம் எல்லாம் தேவைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இன்றைக்கு பெண்களுக்கான உரிமை தொகை தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கு. இலவச போக்குவரத்து என்பது பயண பேருந்தில் இலவச பயணம் என்பது கொடுத்திருக்கிறார்கள். பல்வேறு சலுகைகள் இன்னைக்கு தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. இவைகளோடு சேர்த்து கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டிய கோரிக்கையாக இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய ஓய்வூதியமும் நூறு நாள் வேலை சம்பந்தமான அந்த கோரிக்கை முதன்மையானது என்று நாங்கள் கருதுகிறோம். அதை இன்றைக்கு தமிழக அரசாங்கம் அமல்படுத்த வேண்டும் என்ற போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நடத்தி இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு அமைப்பிற்கு அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம். எஸ் வாலண்டினா, மாநில துணைத் தலைவர், அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம்.